ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஆல் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் தமிழ் அதான் பார்க்க போகிறோம் ஏற்கனவே ஆறாம் வகுப்பு முழுசாக நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் இப்போ ஏழாம் வகுப்பில் முதல் பருவம் பார்க்கலாம் நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் புது புத்தகம் எந்தளவுக்கு படிக்கிறோமோ அந்தளவுக்கு பழைய புத்தகமும் படிக்கணும் ஏன் அப்படின்னா இப்போ லாஸ்ட் எக்ஸாமில் கூட பழைய புத்தகத்திலிருந்து அதிகமான கேள்விகள் கேட்டிருக்காங்க ஏன்னா சிலபஸ் வந்து அதிகமாக கவர் ஆகிறது பழைய புத்தகத்திலருந்து தான் வாங்க பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் இயல் ஒன்றில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா திருவிக்கா அவருடைய ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பொதுமை வேட்டல் அந்த பாடம் தான் கொடுத்துருக்காங்க பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி அவரை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம் இவருடைய பெயர் திருவி கல்யாண சுந்தரனார் திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார் என்பதுதான் இதோட சுருக்கம் இவருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா விருதாச்சலனார் சின்னம்மையார் விருதாச்சலனார் சின்னம்மையார் இவருடைய பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற துல்லம் காஞ்சிபுரம் துல்லம் சேர்ந்தவர் இப்போ இந்த துல்லம் அப்படின்றது தண்டலம் அப்படின்னு அழைக்கப்படுது இந்த தண்டலம் எங்க இருக்கு அப்படின்னா சென்னைக்கடுத்துள்ள போரூருக்கு மேற்கே இருக்கு போரூருக்கு மேற்கே இருக்கு இவருடைய சிறப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டவர் தொழிலாளர் நலன் பெண்கள் முன்னேற்றம் மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் முக்கியமானது மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் திருவிக்கா இவரோட தமிழ் நடையை போற்றி தமிழ் தென்றல் அப்படின்னு சிறப்பிக்கப்படுகிறார் தமிழ் தென்றல் திருவிக்கா இவருடைய பணி என்னன்னு பார்த்தோன்னா சென்னை ராயப்பேட்டை சென்னையில் ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய வெஸ்லி பள்ளியில் தமிழ் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு தேசபக்த நவசக்தி அப்படின்ற இதழ்களோட ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க இவருடைய படைப்புகள் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருனா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் பெண்ணின் பெருமை தமிழ் தென்றல் இவருக்கு தமிழ் தென்றல்னு ஒரு பட்டமும் இருக்குது தமிழ் தென்றல் அப்படின்ற ஒரு நூலு வரையல் எழுதியிருக்காரு அப்புறம் உரிமை வேட்கை முருகன் அல்லது அழகு பொதுமை வேட்டல் அப்படின்றது எழுதியிருக்காரு உரிமை வேட்டல் அப்படின்றது எழுதியிருப்பார் இவருடைய காலம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் வாழ்ந்தவர் சரி இப்போ இந்த பாடலை பார்க்கலாம் இது ஒரு வாழ்த்து பாடல் பண்ணினை இயற்கை வைத்த பண்பனே போற்றி போற்றி பண்ணினை இயற்கை வைத்த பண்பனே போற்றி போற்றி பெண்மையில் தாய்மை வைத்த பெரியனே போற்றி போற்றி பெண்மையில் தாய்மை வைத்த பெரியனே போற்றி போற்றி வன்மையில் உயிரை வைத்த வள்ளலே போற்றி போற்றி வன்மையை உயிரில் வைத்த வள்ளலே போற்றி போற்றி உண்மையில் இருக்கை வைத்த உறவனே போற்றி போற்றி உண்மையில் இருக்கை வைத்த உறவனே போற்றி போற்றி பண்ணினே இயற்கை வைத்த பண்பனே போற்றி போற்றி அப்படின்னா இசை பண் அப்படின்னா இசை அப்ப இசையை இயற்கையோடு இணைத்த பண்பாளனே பெண்மையில் தாய்மை வைத்த பெண்களுக்கு தாய்மை தாய்மையால் பெருமை சேர்த்த பெருமைக்கு உரியவனே வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை அப்போ கொடைத்தன்மையை உயிரினங்களுக்கு தந்த வள்ளல் தன்மை உடையவனே உண்மையில் இருக்கை வைத்த உள்ளத்தில் உண்மையை வைத்த உறவுடையானே உன்னை வாழ்த்துகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி பாடியிருக்கார் அப்போது சொற்பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா பண் அப்படின்னா இசை புகழ் அப்படின்னாலும் இசைதான் பொருள் வன்மை மூணு சிலியின் வந்த வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை போற்றி அப்படின்னா உன்னை வாழ்த்துகிறேன் போற்றி வாழ்த்துகிறேன் இதோட நூல் குறிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாழ்த்து பகுதியில் இடம்பெற்றுள்ள இந்த பாடல் திருவிக்கா அவர்களுடைய பொதுமை வேட்டல் அப்படின்ற நூலில் இருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்போ போற்றி என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது நாடு மதம் இனம் மொழி நிறம் அனைத்தையும் கடந்து உலகத்தை ஒரு குடும்பமாக கருதுவது தான் பொதுமை வேட்டல் இது வந்து பாயிண்ட்டு நாடு மதம் இனம் மொழி நிறம் அனைத்தையும் கடந்து உலகத்தை ஒரு குடும்பமாக கருதும் நூல் என்ன அப்படின்னா பொதுமை வேட்டல் இந்த பொதுமை வேட்டல் அப்படின்றது வந்து மொத்தம் நாற்பத்தி நான்கு தலைப்பில் இடம்பெறுது அதில் நானூற்று முப்பது பாடல்கள் இருக்குது நாற்பத்தி நாலு தலைப்பு நானூத்தி முப்பது பாடல் அது எப்படி இருக்கு அப்படின்னா தெய்வ நிச்சயம் முதல் போற்று ஈராக நாற்பத்தி நாலு தலைப்பாக இருக்கு இந்த நூலோட பயன் இந்த நூல் படிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னா இந்த நூலை கற்பா இருக்கு நாடு மதம் மொழி இன வேற்றுமைகள் விலகும் சமுதாய ஒற்றுமை வளரும் மனித நேயம் மலரும் உலகம் தலைமைய ஒரு ஒருமைப்பாட்டு உணர்வு உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இப்போ இந்த பாடலை பார்த்தாச்சு பொதுமை வேட்டல் ஆசிரியர் திருவிக்கா சொற்பொருள் பார்த்துட்டோம் ஆசிரியர் குறிப்பு இவரோட பெயர் என்ன பெயர் வந்து சுருக்கம் அதுக்கான விளக்கம் என்ன பெற்றோர் யார் பிறந்த ஊர் என்ன சிறப்பு என்ன இவரோட பணி இவர் என்ன வேலை பார்த்துருக்காரு படைப்புகள் என்னென்ன இவருடைய காலம் நூல் குறிப்பு அப்படின்றத பார்த்தாச்சு இப்போ மாதிரி வினாக்கள் பார்க்கலாம் கொடிட்ட இடத்தை நிரப்பக திருவி கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் திருவாரூர் திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை நானூற்றி முப்பது வன்மையில் உயிரில் வைத்த அப்படின்னா வன்மைனா என்ன பொருள் கொடைத்தன்மை அடுத்ததா திருக்குறள் ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க தலைப்புல ஒரு சில குரல் கொடுத்திருக்காங்க வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சுழல் வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சுழல் அப்படின்னா வாய்மை என போற்றப்படும் பண்பு எதுவெனில் அது மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் நம்ம தீங்கு தராத சொற்களை பேசுதல் அடுத்ததான் பொய்மையும் வாய்மை இடைத்த புறை தீர்ந்த நன்மை பயக்கும் பொன்மையும் பொய்மையும் வாய்மை இடைத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் பிறருக்கு குற்றமற்ற நன்மையை தருமாயின் பொய்யும் உண்மையாக கருதப்படும் பிறருக்கு நன்மை கொடுக்கறதா இருந்தால் அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சிறிய பொய் சொல்கிறது கூட தவறில்லை அப்படின்னு சொல்லிட்டு வல்லவர் சொல்லியிருக்காரு பொருள் பார்த்தோம்னா புரை அப்படின்னா குற்றம் பயக்கும் தரும் தன்னஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும் தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சை தன்னை சுடும் தன் நெஞ்சம் அறிந்து பொய் கூறக்கூடாது கூறினால் தன் நெஞ்சமே தன்னை வருத்தும் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உலன் உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உலன் ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய்யா பொய் இல்லாமல் நடப்பான் ஆனால் அத்தகையான் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவன் வள்ளுவர் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லார் உள்ளத்திலும் இருப்பவன் யார் அதாவது உள்ளத்தில் பொய் இல்லாமல் இருப்பவன் சொல்லிட்டு சொல்றாங்க மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை மனத்தோடு பொருந்திய வாய்மை பேசுபவன் தானம் தவம் செய்கிறவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுபவன் தானம் தவம் செய்பவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுபவன் யார் மனத்தோடு பொருந்திய வாய்மை பேசுபவன் உண்மை மட்டும் தானம் தம் செய்கிறவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுவான் என்று வள்ளுவர் கூறுகிறார் தான் கேட்பாங்க தேர்வில் அதாவது பொருள் கொடுத்து அதுல ஒரு கேள்வியா கேட்பாங்க அடுத்ததா பொய்யாமை அண்ண புகழ் இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய்யாமை அன்ன புகழ் இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் அதாவது பொய் பேசாமல் ஒருவனுக்கு எல்லா புகழையும் தரும் அது அவன் வருந்தாமலேயே அவனுக்கு எல்லா நன்மைகளையும் நலன்களையும் தரும் அப்படின்னு சொல்றாங்க அண்ணனா அவை போல்வன எய்யாமை வருந்தாமை பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிர செய்யாமை செய்யாமை நன்று பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிர செய்யாமை செய்யாமை நன்று பொய் சொல்லாமை என்னும் அறத்தை இடைவிடாமல் கடைபிடித்தால் வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டியது இல்லை அப்போ அறத்துல தலையாய அறம் என்னன்னு கேட்டா பொய் சொல்லாமை பொய் சொல்லாம இருக்கிறதா எல்லாம் சிறந்தது அதில் வேறு எந்த அறத்தையும் நம்ம கடைபிடிக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டு அல்லவர் சொல்லியிருக்கார் அடுத்ததாக புறந்தூய்மை அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் உடல் தூய்மை நீரால் உண்டாகும் உள்ள தூய்மை வாய்மையால் தீங்கு தராத சொற்களை பேசுவதால் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அகம் அப்படின்னா உள்ளம் அமையும்னா உண்டாகும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு சான்றோருக்கு புற இருளை நீக்கும் விளக்குகளை விட மனதில் இருக்கும் அகத்தினை இருளை நீக்கும் பேசாமையே உண்மையான விளக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை என தொன்றும் வாய்மையின் நல்ல பிற யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் தொன்றும் வாய்மையின் நல்ல பிற யாம் உண்மையாக கண்ட பொருள்கொழுள் எவ்வகையிலும் உண்மையை விட சிறந்தவையாக சொல்லத்தக்கவை வேறில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சரி இதோட ஆசிரியர் குறி பார்த்துடலாம் திருக்குறளை ஏற்றியவர் திருவள்ளுவர் இவர் சுரங்க சொல்லி விலங்க வைப்பதில் வள்ளுவர் முக்கியமானது சுருங்க சொல்லி விலங்க வைப்பதில் வல்லவர் யாருன்னு கேட்டால் திருவள்ளுவர் இவரை பற்றி தெளிவான வரலாறு இதுவரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கல இவருக்கு இருக்கிற வேறு வேறு பேர்கள் என்ன அப்படின்னா நாயனார் முதற் பாவலர் நான்முகனார் மாதானு பங்கி சென்னா போதார் பெருநாவலர் பொய்யில் புலவர் தேவர் இந்த மாதிரி பல பேர் இருக்குது இவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா கிமு முப்பத்தி ஒன்று கிமு முப்பத்தி ஒன்று திருவள்ளுவர் ஆண்டுன்னு கேட்டால் நம்ம இப்போ இருக்கிற வருஷத்தோட முப்பத்தி ஒன்று கூட்டி தான் சொல்லணும் இதோட நூல் குறிப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரல் வெண்பாட்களால் அமைந்த நூல் திருக்குறள் இது திரு என்னும் அடைமொழியை பெற்று திருக்குறள் அப்படின்னு வந்து வழங்கப்பெறுது இந்த நூல் வந்து மூன்று பாக்களை கொண்டுள்ளது அதனால் முப்பால் அப்படின்னு அழைக்கப்படுது என்னென்னா அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் அறம் அறம் வந்து முப்பத்தெட்டு பொருள் எழுவது இன்பத்து பால் ஒரு இருபத்தஞ்சு மொத்தம் முப்பத்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டுள்ளது ஒரு அதிகாரம் இருக்க பத்து பாடல்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களை இந்த திருக்குறள் கொண்டுள்ளது இது வந்து மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் இந்த திருக்குறள் அப்போது திருக்குறள் உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டு உள்ளதனால் இது உலக பொதுமறை அப்படின்னு அழைக்கப்படுது சரியா அப்போது இது தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களும் முதன்மையானது பதினெண்டு கிழக்கணக்கு நூல்களில் திருக்குறளும் ஒன்று அதில் வந்து பதினோரு அறநூல்கள் இருக்கும் அதுல தலையாயது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் தான் இது நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது இதோட நூலின் பயன் என்ன அப்படின்னா திருக்குறள் கற்பதனால் மனித வாழ்க்கை செம்மையுறும் பண்புகள் வளரும் உலகளாம் ஒன்றனும் உயர்குணம் தோன்றும் மனிதர்களிடையே வேறுபாடுகள் மறையும் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு தலைக்கும் மாதிரி வினாக்கள் கோடிட்டடத்தை நிரப்புக குரல் வெண்பாக்களால் ஆன நூல் திருக்குறள் இது முன்னூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டுள்ளது உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதால் திருக்குறள் உலக பொதுமறை என வழங்கப்படுகிறது அந்த திருவள்ளுவரை வந்து உலக புலவர் அப்படின்னு சொல்லிவிட்டு ஜியு யு போப்பவர்கள் சொல்லியிருப்பாங்க உடலை நீர் தூய்மை செய்யும் உள்ள தூய்மையை வெளிப்படுத்துவது என்ன அப்படின்னா வாய்மை வாய்மை எனப்படுவது யாதனின் மற்றவர்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசுதல் பிரித்து எழுதுக யாதனின் யாது கூட்டல் எனின் பொய்யாது ஒழுகின் பொய்யாது குட்டல் ஒளியின் புறந்தூய்மை புறம் கூட்டல் தூய்மை தன்னஞ்சு அப்படின்ற சேர்த்துள்ளது கிடைப்பது தன்னஞ்சு புகழ் குட்டல் இல்லை புகழ் இல்லை அடுத்து ஒரு செம்மொழி தமிழ் அப்படின்ற ஒரு உரைநடை கொடுத்துருக்காங்க அப்போ உலக மொழிகள் பார்த்தோம் அப்படின்னா உலகத்தில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது அதில் பல பேச்சு மொழிகளாக தான் இருக்குது ஆனால் அதுக்கு எழுத்து மொழிகள் உள்ளனவற்றில் இலக்கிய வளம் நிறைந்த மிக சிலது தான் அப்போது வள்ளலார் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா எளிதில் பேசவும் எளிதில் ஒரு பாடல் இயற்றவும் நம்மளுக்கு இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே அப்படின்னு வள்ளலார் சொல்லிருக்கார் எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது நம்ம தென்மொழியாகிய தமிழ் ஒன்று அப்படின்னா வள்ளலார் சொல்லியிருக்காரு அதே மாதிரி உலக மொழிகளில் சிறந்தது தமிழ் மொழி தான் அப்படின்னு பல அறிஞர்களும் சொல்லியிருக்கிறாங்க இப்போ செம்மொழிகள்னு பார்த்தோம் அப்படின்னா திருந்திய செவ்வியல்பு பொருந்திய மொழிகள் தான் செம்மொழிகள் இப்போ செம்மொழிகள் ஆறு மொழிகள் வந்து பட்டியலிட்டிருக்காங்க அப்போ கிரேக்கம் லத்தீன் சமஸ்கிருதம் சீனம் எபிரேயம் அரபு ஈப்ரா ஆகியவற்றை செம்மொழிகள் என பட்டியலிடுகிறார் மொழியில் அறிஞர் ச அகத்தியலிங்கம் மொழியில் அறிஞர் யாரு ச அகத்தியலிங்கம் செம்மொழிகள்ல முதன் முதல்ல செம்மொழி தகுதியை பெற்றது தமிழ் தான் ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கியிருக்கோம் இதில் வந்து சில மொழிகள் வந்து பேச்சு வழக்குல இல்லையா என்ன அப்படின்னா கிரேக்கம் லத்தீன் சமஸ்கிருதம் இது வந்து எழுத்து மொழிகள மட்டும்தான் இருக்கு பேச்சு மொழிகளில் கிடையாது அப்போ செம்மொழி தமிழோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உலகத்துல இன்று வழங்குகிற மொழிகள் தோன்றுவதற்கு முன்பாகவே எண்ணற்ற இலக்கண இலக்கிய வளங்களை கொண்டது தான் நம்ம தமிழ் மொழி நம்ம தமிழ் மொழியில என்னென்ன இருக்குன்னா பல பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியம் பத்துப்பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு சிலப்பதிகாரம் மணிமேகலை முத்தொல்லாயிரம் இறையனார் அகப்பொருள் அந்த மாதிரி பல வகையான செவ்வியல் இலக்கியங்களும் தமிழை செம்மொழி அப்படின்னு நிலைவு நாட்டுறதற்கு ஒரு சான்றாக இருக்குது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறளுக்கு இணையான வேறு நூல் கிடையாது அதனால் திருக்குறளை டாக்டர் கரவுள் என்ன சொல்கிறார் அப்படின்னா தமிழ்மொழி அழகான சித்திரை வேலைப்பாடடைந்த வெள்ளித்தட்டு திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் அது மட்டும் இல்லாமல் தமிழ் என்னை ஈர்த்தது குரலோ என்னை இழுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு யார் சொல்லியிருக்கா டாக்டர் கிரவுல் தமிழ்மொழி அழகான சித்திரை வேலைப்பாடா வெள்ளித்தட்டு திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள ஒரு தங்க ஆப்பிள் இதை சொன்னதும் டாக்டர் கிரவுல் தான் தமிழ் என்னை ஈர்த்தது குரலோ என்னை இழுத்ததுன்னு சொன்னதும் டாக்டர் கிரவுல் இது ரெண்டும் முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அடுத்து தமிழின் தனிப்பெரும் தன்மைகள் என்ன அப்படின்னா அதோட தொன்மை என்னன்னா உலக உலகத்தோட மிக பழமையான நிலப்பகுதின்னு பார்த்தா குமரிக்கண்டம் அந்த நிலப்பகுதி வந்து கடல் கொளால் மூழ்கிடுச்சு ஸோ அந்த தென் நிலத்தில் தான் தமிழ் தோன்றியதன ஒரு தண்டி அலங்கார நூல் சொல்லுது அந்த தண்டி அலங்கார நூல் என்னன்னு பார்த்தோம்னா உங்களிடையை வந்து உயர்ந்தோர் தொலைவிளங்கி எங்களினீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனையாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேறு இல்லாத தமிழ் அப்படின்ற ஒரு தண்டி அலங்கார பாடல் ஒன்று சொல்கிறதா சொல்லியிருக்காங்க இப்போ மென்மை அப்படின்னு பார்த்தோம்னா தமிழின் ஓசை என்னென்னா மெல்லோசை இது தேர்வில் கேட்டிருக்காங்க தமிழின் ஓசை மெல்லோசை அந்த மெல்லோசையை பெற்றிருக்கிறதுனால உலகம் முதன்முதலியாக தோன்றியும் வளக்கொழியாமல் இன்றும் அதோட இளமை மாறாமல் கன்னித்தமிழாய் நம்ம தமிழ் இருந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க எந்த காலத்துக்கும் எக்காலத்தும் உள்ளத்தில் அழக்கூடிய கருத்துக்களை எல்லாம் தெரிவிக்கத்தக்க சொற்களை கொண்டுள்ளதால் நம்ம தமிழ் மொழி விளங்குது தாய்மைன்னு பார்த்தோன்னா பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் நாஞ்சில் நாட்டு தமிழ் சொற்கள் வடமொழி உட்பட உலக பெருமொழிகள் பலவற்றிலும் வடிவுத் திரிந்து வழங்கி வருகின்றன அப்போது நாஞ்சில் நாட்டில் அம்மை அப்பனை குறிக்கிற சொல் அதாவது பெற்றோரை குறிக்கும் சொல் அம்மை அப்பன் நாஞ்சில் நாடு சரியா அப்போ தூய்மைன்னு பார்த்தோன்னா தமிழ் வழங்கிய ஆயிரக்கணக்கான பேச்சு வழக்கு சொற்களும் நூல் வழக்கு சொற்களும் வெள்ளத்தில் மறைந்து போயிருச்சு அப்போ எஞ்சியுள்ள சில பழஞ்சொற்களை கொண்டு தேவைக்கேற்ப புது சொற்களை புனைந்தும் பிறமொழி துணையின்றி தமிழால் தனித்து இயங்க இயலும் இந்த உண்மையை அறிந்தே தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்கவும் செய்யும் மட்டுமின்றி தூங்கவும் செய்யும்னு யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா ராபர்ட் கால்வெல் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும்னு சொல்லியிருக்காரு செம்மை அப்படின்றத பார்த்தோம்னா மக்களுக்கு ஒழுக்க வரம்பு ஒரு தேவையானது போலவே மொழிக்கு ஒரு இலக்கண வரம்பு நம்மளுக்கு தேவை அதுக்கான திருந்திய வடிவமும் இன்றுமையாதது இது தமிழ்ல உள்ளதுனால வேற எந்த மொழியிலும் காண இயலாது அதனாலயே நம்ம தமிழ செந்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் சரியா மும்பைன்னு பார்த்தோம்னா முதற் சங்கத்திலிருந்தே இசையும் நாடகமும் இயற்றமையிலோடு இணைந்து முத்தமையானே வழங்கி வரலாயிற்று அப்போ அப்போ இசையும் நாடகமும் ஏற்றுமலோடு இணைந்து முத்தமிழின் வழங்கி வந்த காலம்னு கேட்டால் முதற் சங்க காலம் முதல் இரு சங்கத்திலும் வழங்கிய இலக்கண நூல்கள் முத்தமிழ் பற்றியவனவாகவே இருந்தது இயற்கையோட வளர்ச்சின்னு பார்த்தோன்னா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்றது தொல்காப்பிய நூற்பா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பி நூறுப்பா தமிழில் இடுகுறி பெயர்கள் மிகவும் குறைவு ஆனால் காரணப் பெயர்கள் மிகவும் அதிகம் ஒருமைப்பன்மை என்னும் இருவகை எண்கள் மட்டும்தான் தமிழில் இருக்குது ஆனால் வடமொழியில் ஒருமை இருமை பன்மை அப்படின்ற மூன்று வகை எண்கள் இருக்குது தமிழில் இருவகை எண்கள் வடமொழியில் மூன்று வகை எண்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தமிழில் உயிர்களுக்கு மட்டுமே பால் வேறுபாடு இருக்குது ஆண்பால் பெண்பால் அந்த மாதிரி பொருட்களுக்கு பால் வேறுபாடு இல்லை அது ஒரு அகிரினை பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிருவோம் ஆனால் பிற மொழிகளில் இத்தகைய பகுப்பு முறை கிடையாது இலக்கண நிறைவுன்னு பார்த்தோன்னா எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும் ஆனால் தமிழ் அவற்றுடன் சேர்த்து வாழ்வியலுக்கான ஒரு பொருள் இலக்கணத்தையும் சொல்லும் மற்ற மொழியெல்லாம் எழுத்துக்கும் சொல்லுக்கும் மட்டும்தான் இலக்கணம் சொல்லும் ஆனால் தமிழ் வந்து வாழ்வியலுக்கான பொருளையும் சேர்த்து சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அதனையும் அகம்புறம் என இரு வகைகளாக நம்ம பகுத்திருக்கோம் செய்யுளின் சிறப்புன்னு பார்த்தோன்னா பண்டைய தமிழ் இலக்கியங்களும் இலக்கணங்களும் செய்யுள் வடிவிலே தான் இருந்தது கலிப்பா முதலான செய்யுள் வகைகள் வேறு எந்த மொழியிலும் இல்லை கலிப்பா அப்படின்ற செய்யுள் வகைகள் வேறு எந்த மொழியிலும் இல்லை தமிழுக்கே உரிய ஒரு சிறப்பாக இருந்திருக்கு அணி சிறப்புன்னு பார்த்தோன்னா புலவர்கள் செயல்களுக்கு சிறப்பு சேர்க்க ஓமையையும் உருவகத்தையும் போன்ற அணிகளை பயன்படுத்தி நம்மளுக்கு பாடல் இயற்றியிருக்காங்க அணினா அழகு செய்யலுக்கு அழகு சேர்க்க உருவகத்தையும் ஓமையும் நம்மளுக்கு பயன்படுத்தி நிறைய பாடல்கள் கொடுத்துருக்காங்க நூல் சிறப்புன்னு பார்த்தோன்னா ஆயிரக்கணக்கான தமிழ் நூல்கள் இயற்கை சீற்றங்களால் அழிந்து போயிருக்கு கிடைத்தனவற்றுள் சங்ககால நூல்கள் தமிழன் மொழியையும் பண்பாட்டையும் விளக்குவதா இருக்கு இத்தகைய இத்தகைய விளிமைய வியக்கத்தகு பண்பாடுகளின் நூல்களையும் கொண்டது நம்ம தமிழ் மொழி அத்தகைய வீர நிச்சய தமிழ்மொழி தமிழ் மொழி உணர்ந்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இதுக்கான கோடிட்டடம் பார்த்தோம்னா உலகில் மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம் தமிழில் என்ன பெயர்கள் குறைவு அப்படின்னா இடுகிரி பெயர்கள் குறைவு காரண பெயர்கள் அதிகம் எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும் நம்ம தமிழ் வாழ்விலுக்கான பொருள் இலக்கணத்தையும் சொல்லும் புலவர்கள் செய்யலுக்கு சிறப்பு சேர்க்க உவமையையும் உருவகத்தையும் பயன்படுத்தி அழகு சேர்த்தனர் உலக மொழிகளில் சிறந்து விளங்குவது தமிழ் மொழி அம்மையப்பன் என்னும் சொல் வழங்கும் நாடு நாஞ்சில் நாடு வாழ்வியலுக்கான இலக்கணம் குறுமொழி தமிழ்மொழி அடுத்ததா ஊரும் பேரும் ஒவ்வொரு பகுதியில ஊரையும் பேரும் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்ற மாதிரி கொடுத்திருப்பாங்க இயற்கையோடு இயந்து வாழ்ந்த தமிழ் மக்கள் தான் இயற்கை ஏந்து வாழ்ந்தோம் நம்ம தமிழ் மக்கள் தம் குடியிருப்பு பேர்களை ஊர் அப்படின்னு ஒரு பேர் சொல்லி அழைச்சிருக்காங்க இந்த தமிழ் சொல் வந்து உலகின் பல நாடுகளில் வழங்குவது வியப்பளிக்கிறது பாபிலோன் அப்படின்ற ஒரு பகுதிக்கு பக்கத்தில் ஊர் அப்படின்ற பேரில் ஒரு நகரும் ஊர் நம்மு அப்படின்ற ஒரு பேரில் ஒரு ஊரும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்கே அப்படின்னா பாபிலோன் பக்கத்தில் நாளடைவில் பல்வேறு ஊர்கள் உருவாக நிலவகைக்கேற்ப பேரிட்டு மலையூர் காட்டூர் மருதூர் கடலூர்னு சொல்லிட்டு பேரை மாற்றி அந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி நிலப்பகுதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றியிருக்காங்க இப்போ குறிஞ்சி நில ஊர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த பகுதி மலையும் மலையும் சார்ந்த பகுதி தானே குறிஞ்சின்னு சொல்லுவோம் அப்போ ஆனைமலை சிறுமலை திருவண்ணாமலை நாகமலை வள்ளிமலை விராலிமலை இந்த மாதிரி மலையிலும் வர்ற பகுதிகள் எல்லாமே குறிஞ்சி நில ஊர்கள் மலையின் சிறிய பகுதியை குன்றுன்னு சொல்லுவோம் அப்போ குன்றோட சிறிய பகுதி கரடு கரடோட சிறிய பகுதி பாறை அப்போ அந்த மாதிரி குட்டப்பாறை சிப்பிப்பாறை பூம்பாறை மட்டப்பாறை மணப்பாறை இந்த மாதிரி பாறைன்னு பெயர்கள் குன்றூர் குன்றத்தூர் குன்றக்குடி இந்த மாதிரி குன்றுன்னு வர்ற பெயர்கள் அப்போது கிரி அப்படின்னா வடமொழியில் மலைன்னு பொருள் அப்போது கிரின்னு வர்ற பெயர்கள் கிருஷ்ணகிரி கோத்தகிரி சிவகிரி நீலகிரி இந்த மாதிரி வர்ற பெயர்கள் குறிச்சி அதாவது குறிச்சின்னு மாறிடுச்சு அப்போ ஆழ்வார் குறிச்சி கல்லடை குறிச்சி கள்ளக்குறிச்சி மொடக்குறிச்சி இந்த மாதிரி பாறைன்னு வரப்பேர்கள் கரடுன்னு வர பேர்கள் மலைன்னு எரின்னு வர பேர்கள் குறிச்சின்னு பேர்கள் எல்லாமே வந்து குறிஞ்சி நிலப்பகுதியை சார்ந்த பகுதிகளா இருந்திருக்கு அடுத்து முல்லை நில ஊர்கள் முல்லைநில ஊர்கள் பார்த்தோம் அப்படின்னா முல்லைனாலே காடும் காடும் சரந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும் அப்போது அத்திமரங்கள் சூழ்ந்த பகுதி ஆற்காடு அப்படின்னு சொல்லுவோம் ஆலமரங்கள் சூழ சூழ்ந்த பகுதி ஆலங்காடு கலாச்செடிகள் நிறைந்த பகுதி கலாக்காடு மாமரங்கள் செலுத்தியிருந்த இடம் மாங்காடு அப்போது பனைமரங்கள் நிறைந்த பகுதி பனையபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பேரிட்டு அழைச்சிருக்காங்க பனைமரங்கள் அதிகமாக இருந்தது பனையபுரம் அது முள்ளையில தான் இருந்திருக்கு அப்போது காட்டில் வாழ்ந்த மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அங்கே இருக்கிற விலங்குகளால் கால்நடைகளால் எதுவுமே வந்து நம்மளுக்கு தீங்கு நேராதவனா வேலி கட்டி பாதுகாத்துருக்காங்க அப்போ அதுக்கு பேர் என்ன பட்டி பாடி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு அப்போது பட்டி பாடின்னு வர ஊர் எல்லாமே முல்லை பகுதி ஆட்டையாம்பட்டி காளிப்பட்டி கோவில்பட்டி சிறுகுடல்பட்டி சி சின்ன கொல்லப்பட்டி பெரிய கொல்லப்பட்டி இந்த மாதிரி பட்டின் வர ஊர்கள் எல்லாமே முல்லை நில ஊர் ஆடு மாடுகள் அடைக்க பயன்படும் இடத்துக்கு பேர் தான் பட்டி அடுத்து மருத நில ஊர்கள் நிலவளமும் நீர்வளமும் பயிர் வளமும் சேர்ந்த பகுதி தான் மருதம்னு சொல்லுவாங்க அதாவது வயலும் வளையும் வயலும் சார்ந்த இடம் அப்போ ஆறு ஊரணி இந்த மாதிரி குளம் இந்த மாதிரி சேர்ந்தது தான் நம்ம மரு மருதம் நிலப்பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்போது ஆறுகள் பாயும் இடங்களில் ஆற்றூர் அப்படின்னு வழங்கும் ஊர்கள் தவிராமல் இடம் பெற்றிருக்கும் இந்த காலப்போக்கில் ஆத்தூர் அப்படின்னு மருவி வழங்கப்பட்டிருக்கு இது போன எக்ஸாம்பிள் கூட கேட்டிருந்தாங்க ஆற்றூர் அப்படின்றது மருவி எப்படி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு போன எக்ஸாம்பிளை கூட கேட்டிருந்தாங்க இது ரொம்ப முக்கியமான பாடம் கடம்ப மரம் சூழ்ந்த பகுதி கடம்பூர் கடம்பத்தூர் தென்னை மரங்கள் சூழ்ந்த பகுதி தெங்கூர் புளிய மரங்கள் சூழ்ந்த பகுதி புளியங்குடி புளியஞ்சோலை புளியம்பட்டி இதில் பட்டின்னு வந்திருக்கிறதுனால நம்ம வந்து முல்லைன்னு சொல்லிடக்கூடாது இந்த புளியம்பட்டி மட்டும் மருதத்தில் வரும் சரியா அடுத்ததா குளம் ஏரி ஊரணி போன்ற நீர்நிலைகளை உருவாக்கி அவற்றோடு இருக்கிற ஊர்பெயர்களையும் நம்ம வந்து மருதத்தில் சேர்ப்போம் சீவலைப் ஏரி அதாவது ஏரி புளியங்குளம் பேரா ஊரணி மாங்குளம் வேப்பேரி இதுவும் வந்து மருத நில ஊர்கள் தான் அடுத்து நெய்தல் நில ஊர்கள் நேரில் பழங்கார பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூருக்கு பேர் பட்டினம் சிற்றூர்னா பாக்கம் அப்படின்னு சொல்லுவோம் அப்போது பரதவர்கள் வாழ்ந்த ஊர்கள் பரதவர்கள்லாம் மீன் பிடிக்கிறவங்களாம் பரதவர்கள் சொல்லுவோம் பரதவர்கள் வாழ்ந்த ஊர்கள் கீழக்கரை கோடியக்கரை நீலாங்கரை அப்படின்னு இடம்பெற்றிருக்குது அப்போது மீன்பிடி மீன் பிடிக்கிறவங்க அதாவது மீன் பிடிக்கிறவங்க வாழ்ந்த பகுதி அந்த பேர் என்ன அப்படின்னா குப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அடுத்து அரசும் ஊர்களும் பெருவேந்தர்களும் குறுநில மன்னரும் அரண்கள் அமைத்து மக்களை காத்தனர் அரண்களும் கோட்டைகளும் ஒன்று கோட்டை சூழ்விருந்த ஊர்களை கந்தர்வ கோட்டை கோட்டை தேவக்கோட்டை நாட்டரசன் கோட்டை நிலக்கோட்டை பட்டுக்கோட்டை புதுக்கோட்டை அப்படின்னு வழங்கலாயிருக்கு திசைகளும் ஊர்களும் நாற்றிசை பெயர்களும் ஊர்களும் குறைக்கப்பட்டன தம் ஊருக்கு கிழக்கே சாரி தம் ஊருக்கு கிழக்கே இருந்த ஊருக்கு பேர் கீழூர் மேற்கே அமைந்த ஊருக்கு பேர் மேலூர் சரியா தெற்கே இருந்துச்சு அப்படின்னா தென்பழஞ்சி வடக்கே இருந்துச்சு அப்படின்னா அது வடப்பாளஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நாயக்கர்கள் நம்ம தமிழகத்தை எழுவத்தி ரெண்டு பாளையமா பிரிச்சு வழங்கி வந்தாங்க அதுல அந்த பாளையங்கள் என்ன அப்படின்னா இப்போ இருக்கிறது ஆரப்பாளையம் ராஜபாளையம் கணக்கம்பாளையம் குமாரப்பாளையம் செட்டிப்பாளையம் கோரிப்பாளையம் மேட்டூர்பாளையம் அப்படின்னு பல பேரா இருக்கு கல்வெட்டுக்களில் காணப்படும் மதுரை மருதையாகி இன்று மதுரையா நம்ம வழங்குது அப்போ இப்போ இருக்கிற மதுரை வந்து கல்வெட்டில் எப்படி வழங்கி வந்திருக்கு அப்படின்னா மதுரை புத்தூர் அப்படின்ற ஒரு கோயம்புத்தூர் ஆகி வந்திருக்கு இப்போ அது கோவையாக மருவி வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க இதோட மாதிரி வினாக்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் கொடுக்கல சார்பெழுத்துக்களின் வகைகள் சார்பெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் தனித்தியங்கி முதன்மை பெற்று விளங்குவதால் அதனையும் முதலெழுத்துக்கள்னு சொல்கிறோம் இந்த முதலெழுத்துக்கள் முப்பது எழுத்துக்களை சார்ந்து வர்றதுனால சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா பத்து அதாவது உயிர்மை ஆயுதம் உயிரளப்படை ஒற்றளப்படை குற்றியலிகரம் குற்றியலுகரம் ஐகர குறுக்கம் ஊரக்குருக்கம் குறுக்கம் ஆயுத குறுக்கம் இது மோ இது பத்துந்தான் சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் ஆயுதம் டேஸ் எழுத்து வகையை சார்ந்தது அப்படின்னா ஒரு சார்பெழுத்து வகையை சார்ந்தது சார்பெழுத்துக்கள் டஸ் வகைப்படும் பத்து வகைப்படும் முதலெழுத்துக்களின் எண்ணிக்கை முப்பது இதில் பாரதியார் பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் உயிர்களிடத்தில் அன்பு வேணும் தெய்வம் உண்மையென்று தானறிதல் வேணும் வைரமுடைய நெஞ்சு வேணும் இது வாழும் உரையும் அடி பாப்பா அப்படின்னு ஒரு பாரதியார் பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க சுட்டெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க அதாவது எங்கள் வள்ளினம் மிகுமிடம் மிக இடம் இரண்டு சொற்கள் ஒன்றாக சேரும் போது இடையில் க ச கேப அதாவது இக்கு இச்சு இத்து இப்பகி நான்கு வள்ளின மெய்யெழுத்துக்கள் எங்கெங்கு மிகும் அப்படின்றது குறித்து அறிவோம் ஆ ஆஇ அப்படின்ற சுட்டெழுத்துக்கள் ஆறாம் வகுப்பில் பார்த்துருக்கோம் இந்த இடத்துல வந்து இந்த எழுத்துக்களின் முன் வள்ளின எழுத்துக்கள் முதலாக உடைய சொல் வந்து சேர்ந்தால் இடையில் அவ்வெழுத்துக்களின் எழுத்துக்களின் மெய் எழுத்துக்கள் தோன்றும் இதுதான் நான் வந்து வல்லொற்று மிகுதல் சொல்லி சொல்கிறோம் ஆ குட்டல் பையன் அப்பையன் ஆ குட்டல் சட்டை அச்சட்டை ஈ குட்டல் தோட்டம் இத்தோட்டம் ஈ குட்டல் குளம் இக்குணம் ஊ குட்டல் பக்கம் உப்பக்கம் அப்போது ஏ என்னும் ஆமா ஏ என்னும் விநாயகத்துக்கு முன் வல்லின எழுத்தை முதலாக உடைய சொற்கள் வந்தாலும் வள்ளினம் மிகவும் ஏ குட்டல் குளம் எக்குணம் ஏ குட்டல் சட்டை எச்சட்டை ஆனால் ஊ என்னும் சுட்டெழுத்து தற்போது வழக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அடுத்து தமிழங்களை அறிவோம் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க இது பார்த்துக்காங்க இதுக்கு ஒரு ஷார்ட் ஷார்ட்கட் கூட சொல்லி நம்ம படிச்சிருப்போம் அடுத்ததாக ஒரு சின்ன பத்தி கொடுத்துருக்காங்க ஆனால் அதில் வந்து எக்ஸாமி கேட்குற மாதிரி அந்தளவுக்கு ஒன்றும் கொடுக்கல அடுத்ததாக புலித்தேவன் அப்படின்றவரை பற்றி ஒரு ஒரு பற்றி கொடுத்துருக்காங்க பன்னிரெண்டு வயசுலேயே மற்போர் சிலம்பம் வாழ்பேச்சு போன்ற போன்ற வீரக்கலைகளில் மிகுந்தவராக இருந்திருக்காரு மதுரைக்கு பக்கத்தில் புலி ஒன்று ஊருக்குள்ளே வந்துருச்சு அதை பார்த்த மக்கள் வந்து ரொம்ப பயந்து இருந்திருக்காங்க மக்களின் அச்சத்தை போக்க கருதி அரசர் விஜயரங்க சொக்கநாதன்ன்ற ஒரு புளியை கொண்டு வீழ்த்தபவர்களுக்கு பரிசு வழங்கப்படும்ன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு இந்த நிலையில் ஊருக்குள்ளே புகுந்த அந்த புளியை வந்து ஒரு ஒரு சிறு ஒரு சிறுவன் வந்து ஆஹ் கொன்று வீழ்த்தியிருக்கான் அவன் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இளமையிலேயே துணிச்சொலும் வீரமும் கொண்டு விளங்கி அந்த சிறுவன் தான் பின்னாளில் புலித்தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு தமிழகத்தின் சிறப்பு மரம் பனை மரம் இந்த இது வந்து ஏழைகளின் கற்பக விளச்சம் கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த பனிமரங்கள் வந்து சல்லி வர்களை கொண்டிருப்பதனால் கட்டணங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அதே மாதிரி வயல்வெளிகளில் இரண்டு பக்கமும் வந்து இது வந்து நம்ம வந்து வளர்க்குறதுனால நீர்நிலைகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அடுத்து ராபர்ட் கால்வெலை பற்றி கொடுத்துருக்காங்க பெயர் ராபர்ட் கால்வெல் பிறந்த நா பிறந்த ஆண்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண் பதினஞ்சு நாடுன்னு பார்த்தோம்னா அயர்லாந்து தமிழகத்தில் இவர் எங்கே வாழ்ந்திருக்கார் அப்படின்னா இடன்குடி திருநெல்வேலி மாவட்டம் தமிழ் தொண்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா திராவிட மொழிகளின் தாய் தமிழ் என உல உலகிற்கு பறைசாற்றியவர் தான் கால்பெல் தம் அதாவது திராவிட மொழிகளோட தாயே தமிழ் தான் உலகிற்கு பறைசாற்றியவர் இவர் இயற்றிய நூல் பார்த்தோம் அப்படின்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் ஏற்றிருப்பார் இவர் எங்கே மறைஞ்சிருக்கார் அதாவது எங்கே இறந்து போனார் அப்படின்னா கொடைக்கானலில் இறந்து போனார் இவர் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பொருள் குறுக பண் அப்படின்னா இசை அகம்னா உள்ளம் யாது ஒன்றும் அப்படின்னா யாது கூட்டல் ஒன்றும் பயக்கும் எனின் பயக்கும் குட்டல் எனின் உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம் தனித்தியங்கும் எழுத்துக்கள் முதலெழுத்து திருவிக்கா டேஸ் இதழின் ஆசிரியராக இருந்தார் அப்படின்னா நவசக்தி ஆற்றோர் பேச்சுவலைகள் ஆத்திர என மரவியுள்ளது ஓகே இப்போ ஏல் ஒன்று இருக்கக்கூடிய ஏழாம் மூத்துல எல்லாம் பார்த்தாச்சு அடுத்ததான் ஏழு இரண்டு பார்க்கலாம் தேங்க்யூ